இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு சம்மந்தி இருந்தாவே போதும், சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ சாதம் சாப்பிட்றோன்னே நமக்கு தெரியாது. இதுக்கு பொரியல் வேண்டாம், எதுவும் வேண்டாம், இந்த ஒரு சம்மந்தியே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சம்மந்திக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலஞ்சு வரமிளகாய், அரை கப்பு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக புளி, அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி. இப்போ இது வதங்கும் போதே உப்பு சேர்த்துருங்க. ஈஸியாக வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பாதி வதங்கினாவே போதும். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இப்போ நம்ம வதக்கின வெங்காயத்தையும் போட்டு இது கூடயே அரை கப்பு தேங்காய் துருவலையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது தேங்காய் எண்ணெய் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். அவ்வளவுதான், நம்மளோட தேங்காய் சம்மந்தி ரெடி. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.